வணக்கம் நம்பிக்கை. அறிவியல்ன்றது ஒரு மிகப்பெரிய மேஜிக்கோ மாயையோ கிடையாது. அது ஆக்சுவலி உண்மை. அது வந்து ஒரு லாஜிக்கா இருக்கக்கூடியது. ஸோ நமக்குள்ள ஏற்படுற பல கேள்விகளுக்கு லாஜிக்கா சயின்டிஃபிக்கான பதில்கள் வந்து கிடைக்கிறது. அது மட்டும்தான் ஒரு சரியான பதிலா இருக்கும். அந்த மாதிரியான பல தகவல்களை தான் இந்த நிகழ்ச்சி மூலமா நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நமக்காக பல புதிய அறிவியல் தகவல்களை கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஒரு நாள் நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது ஒன்பது கோள்கள் அப்படின்னு சொன்னேன். நீங்க இல்ல சுமையா எட்டு கோள்கள். நீங்க சார் நான் படிக்கும்போது ஒன்பது தானே அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த விஷயத்தை கடந்து போயிட்டோம். அந்த கேள்வியை தான் முதல் கேள்வியா வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்பது கோள்கள்னு ஒரு காலத்துல இருந்தது. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எட்டு கோள்களா வந்து அது மாறி இருக்குல்ல. அப்போ அந்த புளூட்டோ வந்து என்னதான் ஆச்சு, ஏன் அதை வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க சார்?
நீங்கள் சொன்ன மாதிரி புளூட்டோ என்பது நீண்ட காலமாக ஒன்பதாவது கோளாக கருதப்பட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில்தான் புளூட்டோ கோள் என்ற தகுதியை இழந்து குறுங்கோளாக வகைப்படுத்தப்பட்டது. இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் புதிய வகைப்பாட்டு விதிகளை உருவாக்கியதால் புளூட்டோ கோள் என்ற தகுதியை இழந்தது. இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் உருவாக்கிய புதிய விதிகளின்படி ஒரு கோள் என்றால் மூன்று முக்கியமான அம்சங்கள் இருக்கணும் அப்படின்னு விதிச்சாங்க. முதல் விதி, ஒரு கோள் என்பது சூரியனை சுற்றி ஒரு குறிப்பிட்ட சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வர வேண்டும். இரண்டாவது விதி, ஒரு கோள் தன்னுடைய சொந்த ஈர்ப்பு விசையால் அதுவே தன்னை ஒரு கோளமாக ஸ்பெரிக்கல் ஷேப் உருவாக்கி கொள்ள தகுதி பெற்றிருக்க வேண்டும். இந்த இரண்டு விதிகளும் புளூட்டோவுக்கு பொருந்தும். மூன்றாவது விதி தான் சிக்கலான விதி. மூன்றாவது விதி, சூரியனை சுற்றி வரும் கோள் தனது சுற்றுவட்ட பாதையை சுத்தப்படுத்த வேண்டும். அதாவது அந்த கோள் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் வரும் சிறு கோள்கள், பாறைகள் போன்றவற்றை ஒன்று தன்னோடு ஈர்த்து கொள்ள வேண்டும் அல்லது விலக்கிவிட வேண்டும். இப்படி கிளியரிங் த ஆர்பிட் அப்படிங்கிற தகுதி மூன்றாவது தகுதி. புளூட்டோவுக்கு அந்த தகுதி இல்லை. அதனால் புளூட்டோ கோள் என்ற தகுதியை இழந்து குறுங்கோளாக வகைப்படுத்தப்பட்டது. புளூட்டோ உண்மையில் மிகவும் சிறியது. அதனுடைய விட்டம் வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் தான். அது நம்முடைய பூமியுடைய சந்திரனை விட சிறியது. அவ்வளவு சிறியதாக இருப்பதால் அது தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் வரும் பிற பொருட்களை இதனால் சுத்தப்படுத்த முடியவில்லை. புளூட்டோ என்பது நீண்ட காலமாக ஒரு கோளாக இருந்தாலும், ஒன்பதாவது கோளாக அறியப்பட்டாலும், ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அது கோள் என்ற தகுதியை இழந்து குறுங்கோளாக மாற்றப்பட்டது. அதற்கு காரணம் இன்டர்நேஷ்னல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் உருவாக்கிய புதிய விதிகள். அதில் குறிப்பாக ஒரு கோள் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் வரும் பிற சிறு கோள்கள் போன்றவற்றை அப்புறப்படுத்த வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும் என்ற ஒரு குவாலிட்டி புளூட்டோவுக்கு இல்லை என்பதால் அது கோள் என்ற தகுதியை இழந்தது.
Fine sir. Sir, கடந்த பத்தாண்டுகளா நம்ம பார்த்தோம்னா, இல்லாட்டி சில டீகேட்ஸா நம்ம பார்த்தோம்னா, அந்த லேசர் அப்படின்றது வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தது. அதனுடைய பயன்பாடுகளும் அதிகமா இருக்கு. மெடிக்கல் சைடா இருக்கட்டும், அலங்கார விளக்குகள் இந்த மாதிரிலாம் கூட அது அதிகமா பயன்படுத்துறோம். ஆனா இந்த லேசர் அப்படின்றது என்ன, சடனா அது எப்படி வந்து எல் எல்லாரையும் கவரக்கூடிய வகையில வந்து மாறி இருக்கு, அண்ட் இது எப்படி இயங்குது, இதை பத்தி சொல்லுங்களேன்.
லேசர் என்பது ஒரு acronym, light amplification by stimulated emission of radiation என்ற வார்த்தைகளின் சுருக்கம்தான் லேசர். ஒரே நிறம் கொண்ட ஒரே திசையில் செல்லும் ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒளிக்கற்றை தான் லேசர். இது மின்காந்த கதிர்வீச்சின் ஒரு வடிவம். ஒரு பொருளில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை மின்சாரம், ஒளி போன்ற ஆற்றலால் தூண்டி வலுவான ஒளியை வெளியிடச் செய்வதன் மூலம் லேசர் உருவாக்கப்படுகிறது. இந்த லேசர் ஒளி ஒரே அலைநீளத்தில் ஒரே திசையில் செல்கிறது. லேசர் இன்று பல்வேறு துறைகளில் பயன்பாட்டில் உள்ளது. மருத்துவத்துறையில் கண் அறுவை சிகிச்சை, தோல் சிகிச்சை போன்றவற்றுக்கு பயன்படுகிறது. புற்றுநோய் செல்களை அகற்றுவதற்கும் லேசர் பயன்படுகிறது. பல் மருத்துவத்தில் பற்களை சுத்தம் செய்தல், துளையிடுதல் மற்றும் வெண்மையாக்குதல் போன்றவற்றுக்கெல்லாம் லேசர் பயன்படுது. டெக்னாலஜின்னு எடுத்துட்டா இன்டர்நெட், தொலைபேசி தொடர்புகளில் லேசர் ஒளி மூலம் டேட்டா வேகமாக பரிமாறப்படுகிறது. கடைகளில் பார்கோட் ஸ்கேனர்ஸில் லேசர் பயன்படுது. துல்லியமான அச்சிடுதலுக்கு லேசர் பிரிண்டர்கள் பயன்படுகின்றன. உலோகங்கள், பிளாஸ்டிக் போன்றவற்றை வெட்டுவதற்கும் சேர்ப்பதற்கும் லேசர் வெல்டிங் பயன்படுது. ரேஞ்ச் ஃபைண்டர்ஸ், தூரமானிகள் இவற்றில் துல்லியமான அளவீடுகளுக்கு லேசர் பயன்படுது. ஏவுகணைகள், ட்ரோன்கள் வழிகாட்டுவதற்கு லேசர் பயன்படுது. இசை நிகழ்ச்சிகள் மற்றும் விழாக்களில் லேசர் ஒளி நிகழ்ச்சிகள் பயன்படுத்தப்படுகின்றன. லேசர் என்பது பல்துறை பயன்பாட்டில் உள்ள ஒரு அருமையான தொழில்நுட்பம். தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப எதிர்காலத்தில் இது மேலும் பல பயன்பாடுகளில் உதவும் என்று எதிர்பார்க்கலாம்.
Fine sir. So laser technology எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் அப்படின்றத பத்தி சொன்னீங்க.
சார், சில பொருள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டியா இருக்கும், பட் அதனுடைய பயன்பாடு ரொம்ப அதிகமா இருக்கும். இது எப்படி இயங்குது அப்படின்ற ஒரு கேள்வியை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பொருள் தான் சார் சோப்பு. ஸோ நம்ம குளிக்கிறதுக்கும் சரி, துணி துவைக்கிறதுக்கும், ஒரு இடத்த ஏதாவது சுத்தம் பண்ணனாலும் நம்ம சோப்பையும் அதனுடைய நுரையையும் பயன்படுத்துறது உண்டு. இந்த சாதாரண சோப்பு எப்படி சுத்தம் செய்யுது?
சோப்ஸ் எண்ணெய் மற்றும் அழுக்குகளை எவ்வாறு அகற்றுகிறது என்பது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டெக்னாலஜி. இதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் சோப்பின் மூலக்கூறு அமைப்பு. இப்போ காந்தம், ஒரு காந்தம் என்றால் நார்த் போல் சவுத் போல்னு இருக்கு இல்லையா, அதே மாதிரி சோப்பில் இரண்டு வகையான துருவங்கள் உள்ளன. சோப் மூலக்கூறுகளின் தலைப்பகுதி தண்ணீரை ஈர்க்கும், ஹைட்ரோஃபிலிக் என்று சொல்லக்கூடிய தண்ணீரை ஈர்க்கும் தன்மை தலைப்பகுதியில் இருக்குது. சோப் மூலக்கூறுகளின் வால் பகுதி தண்ணீரை வெறுக்கும், ஹைட்ரோஃபோபிக். அதே வேளையில் இந்த வால் பகுதி கொழுப்பு மற்றும் அழுக்கை ஈர்க்கும். நாம் சோப்பை பயன்படுத்தி அழுக்கை கழுவும் போது என்ன நடக்குன்னு பார்க்கலாம். துணி துவைத்தல், பாத்திரம் தேய்த்தல், அல்லது நாம் குளிக்கும்போது எண்ணெய் பசை அகற்றுதல், இதிலெல்லாம் என்ன நடக்குன்னு சொன்னால் எண்ணெய் பசை அல்லது அழுக்குகளை சுற்றி லட்சக்கணக்கான சோப்பு மூலக்கூறுகள் சூழ்ந்து கொள்கின்றன. சோப்பு மூலக்கூறுகளின் வால் பகுதி அழுக்குகளின் உள்ளே சென்று ஒட்டிக்கொள்கின்றன. சோப்பு மூலக்கூறுகளின் தலைப்பகுதி வெளிப்பக்கம் நீட்டிக்கொண்டு தண்ணீரை நோக்கி நிற்கின்றன. அழுக்கு துகள்கள் சோப்பு மூலக்கூறுகளால் சூழப்பட்டு ஒரு பந்து போன்ற அமைப்பு உருவாகுது. இந்த அமைப்புக்கு மைசல்ஸ் அப்படின்னு பேர். அதனால் சோப்பு போட்டுவிட்டு நாம் தண்ணீரால் கழுவும் போது என்ன நடக்குன்னா அந்த மொத்த மைசல்ஸ் அமைப்பும் அழுக்கோடு சேர்ந்து வெளியேறி விடுகிறது. சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் சோப்பு மூலக்கூறுகள் அழுக்கு அல்லது எண்ணெயை சுற்றி ஒரு கவசம் போல மாறி தண்ணீரில் அடித்து செல்ல உதவுகின்றன.
Fine sir. So ரொம்ப எளிமையாக அந்த ப்ராசஸ் எப்படின்றத எங்களுக்காக தெளிவாக சொன்னீங்க. ஸோ இன்றைக்கு why what how பகுதி ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது சார். நன்றி.
நன்றி சுமையா.